Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நவம்பர் 15ஆம் தேதி 2024 நாளை வெள்ளிக்கிழமை முழு பௌர்ணமி. ஐப்பசி மாதத்தில் சிவபெருமானுக்கு நடைபெறும் மிக சிறப்பான ஒரு அன்னாபிஷேகம் அவ்வளவு சிறப்பானது. நாளைய தினம் அனைத்து சிவ ஆலயங்களுமே சிறப்பாக நடைபெறும். அனைவரும் போய் சிவபெருமானை கண்குளிர கண்டு வந்தால் வீட்டில் என்றென்றைக்குமே செல்வ வளர்ச்சி தான் ஏற்படும். இப்போ வீட்டில் சிவலிங்கம் வைத்து வழிபாடு செய்கிறவங்க எந்த மாதிரி அன்னாபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம், எங்கள் வீட்டில் சிவலிங்க சிலையே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க அது எந்த முறைப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கோடி லிங்க தரிசனம் பல ஜென்ம பாவங்களை போக்கும். அப்படி இருக்கையில் சிவலிங்கம் மீது அன்னாபிஷேகம் அந்த செய்யப்படும் ஒவ்வொரு பருக்கையும் ஒரு லிங்கத்திற்கு சமமாக கருதப்படும். அதனால தான் சோற்றால் அபிஷேகம் செய்யப்பட்ட சிவலிங்கத்தை தரிசனம் செய்தால் பல ஜென்ம பாவங்கள் தீர்ந்து நம் வாழ்க்கையில் என்றென்றைக்குமே முன்னேற்றம் தான் ஏற்படும் சொல்லப்படுது. சிவபெருமானை வழிபாடு செய்யக்கூடிய அற்புதமான விரத நாட்களில் மிக முக்கியமான ஒன்றுதான் இந்த பௌர்ணமி. ஐப்பசி மாதத்தில் வருகின்ற இந்த அன்னாபிஷேக நாள் மிக சக்தி வாய்ந்த நாள். இந்த ஐப்பசி மாத பௌர்ணமியில் சிவபெருமானுக்கு செய்யும் அன்னாபிஷேகம் மிக மிக சிறப்பானது. ஐப்பசி பௌர்ணமியில்தான் சந்திரன் தனது சாபம் முழுமையாக தீர்ந்து 16 கலைகளுடன் முழு பொலிவுடன் தோன்றினார். ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தின் போது சந்திரன் பூமிக்கு நெருக்கமாக வந்து அதிக பொலிவுடன் காட்சி தருவார். அதனால அந்த திங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலா முடிசூடிய சிவபெருமானுக்கு முழுமையான ஒரு ஒளியுடன் இருக்கும் நாளில் சிறப்பு வழிபாடு செய்வது நமக்கு என்றென்றைக்குமே ஒரு நன்மையே தான் உண்டாக்கும். இப்போ அனைத்து உயிருக்கும் படியலுக்கும் ஈசனுக்கு எந்த மாதிரி அபிஷேகம் சொல்லி பார்க்கலாம். இப்போ கல்லினுள் வாழும் தேரை முதல் கருப்பையில் வளரும் உயிர் வரை அனைத்துக்கும் உணவளித்து படையளிப்பவர் தான் அந்த ஈசன். உயிர்களை படைத்ததோடு மட்டுமல்லாமல் அவற்றுக்கான உணவையும் படைத்த ஈசனுக்கு நன்றி கூறும் விதமாக ஐப்பசி மாத பௌர்ணமியில் அனைத்து சிவாலயங்களையுமே அன்னாபிஷேகம் கோலாகலமாக கொண்டாடப்படும். இப்போ ஏன் அன்னாபிஷேகம் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அன்னம் பரபிரம்மம் அப்படின்னு சொல்றது ஆன்றோர் வாக்கு. இதோட அர்த்தம் என்னன்னா, சோறே தெய்வம், சோற்றை தெய்வம் போல் கருதணும் அப்படின்னு சொல்றது தான். உலகில் உள்ள அனைத்து சிவாலயங்களிலுமே ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் எம்பெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்படும். நெல் அரிசியாகும், அரிசி சோறாகும். சோற்றுக்கு பிறகு எதுவுமே கிடையாது. நாம் உட்கொள்ளும் சோறு நம் தேகத்தில் சக்தியாகிவிடும். அது போல தான் ஆன்மா பிறப்பெடுக்கும் பல ஜீவன்களாக உழவும், மீண்டும் இறைவனோடு கலந்துவிடும். இதுதான் இந்த தத்துவமே. நாம் எவ்வளவு உணவை உட்கொள்கின்றோமோ அதை பொறுத்து தான் நமது மனம், தேகம் எல்லாமே இருக்கும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த அன்னத்தை சிறிதும் நாம் வீணாக்கவே கூடாது. இப்போ சோறு கண்ட இடமே சொர்க்கம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வாசகம் கேள்விப்பட்டிருக்கோம். அதோட அர்த்தம் என்னன்னா, சாப்பாடு தான் சொர்க்கம் அப்படிங்கிறது கிடையாது. உலகையே காக்கும் ஈசனுக்கு ஐப்பசி பௌர்ணமி என்று சோற்றால் நடைபெறும் அன்னாபிஷேகத்தை காண்பதுதான் சொர்க்கம். சோறால் முழுவதுமே மூடியுள்ள எம்பெருமானை கண்டவர் வாழ்வில் இன்பம், நிம்மதி அனைத்துமே உண்டாகும். அன்னாபிஷேகத்தை கண்டு தரிசனம் செய்தால் சொர்க்கம் கிடைக்கும். அதனால தான் சோறு கண்ட இடமே சொர்க்கம்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ 2024 ஐப்பசி அன்னாபிஷேகம் எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஐப்பசி அன்னாபிஷேகம் நவம்பர் 15ஆம் தேதி, ஐப்பசி 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, நாளை பௌர்ணமி திதி முழுவதுமே இருக்குது. இந்த பௌர்ணமி திதி இருக்கும் நேரத்தில் சிவனுக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு தஞ்சை பெரிய கோயிலில் வந்து கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள அந்த சிவ கோயிலுக்கு வந்து அன்னாபிஷேகம் மூட்டை மூட்டையாக அரிசி கொண்டு வருவாங்களாம். முடிந்தால் சிவாலயங்களுக்கு நீங்கள் அரிசி வாங்கி கொடுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் அந்த கோயிலுக்கு தான் வாங்கி கொடுக்கணும்னா ஒன்று கட்டாயம் கிடையாது. உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள எந்த ஒரு சிவாலயங்களாலும் சரி, அங்கே அரிசி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வாங்கி கொடுங்க. நாளைய தினம் ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யலாம். வீட்டில் வந்து அன்னாபிஷேகம் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தாராளமாக செய்யலாம். அதிகாலையிலே எழுந்து நீராடி வீட்டில் உள்ள சிவலிங்கத்தை நல்லா சுத்தமாக கழுவிடுங்க. மங்கள பொருட்களாக சொல்லப்படும் பால், இளநீர், கரும்புச்சாறு, சந்தனம், விபூதி, தயிர், பஞ்சாமிர்தம், மாப்பொடி, மஞ்சள் இது எல்லாம் இருக்குதோ அதை வச்சுலாம் நீங்கள் சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்யுங்க. அம்பிகை பாகனாக சொல்லப்படும் சிவபெருமான் அபிஷேக பிரியர். நாளைய தினம் முழு பௌர்ணமி என்று அனைத்து பொருட்களை கொண்டு நாம் அபிஷேகம் செய்யும் போது மனம் குளிர்வார். அன்னாபிஷேக வழிபாட்டில் பச்சரிசி சாதத்தை தான் நாம் பயன்படுத்தணும். சாதம் அடிச்சுட்டு அதை முழுமையாக நல்லா ஆற வச்சுட்டு சிவலிங்கத்தை முழுமையாக மூடும்படி அதன் மீது அப்படியே நல்லா சாத்துங்க சிவபெருமான் மீது. வீட்டில் உள்ள காய்கறிகளை கொண்டு அலங்காரம் செஞ்சுட்டு எம்பெருமானுக்கு தீப தூப ஆராதனை அனைத்தையுமே காட்டிட்டு காலையில் இந்த வழிபாடு நீங்கள் அன்னாபிஷேகம் செஞ்சீங்கன்னா மாலையில் வரை அப்படியே இருக்கட்டும். அது கொஞ்சம் ஒரு பகுதியை எடுத்துட்டு மாலை நேரத்தில் தயிர் கலந்து வீட்டில் உள்ள அனைவருமே பிரசாதமாக சாப்பிடலாம். சிவலிங்கத்தின் மேல் பகுதி மீதி கொஞ்சம் இருக்கிறத பிற ஜீவராசிகளுக்கு நீங்கள் கொடுக்கலாம். சாதத்தை எடுத்து காக்கைக்கு போடலாம். நீர்நிலைகளுக்கு போடும்போது அங்கே உள்ள உயிர்கள் எல்லாமே சாப்பிட்டு உங்களை வாழ்த்தும். இப்போ வீட்டில் சிவலிங்கம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த மாதிரின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து சிவலிங்கம் இல்லைன்னா சிவன் படம் இருந்தால் நீங்கள் அன்னத்தை பூசலாம். இல்லாத பட்சத்தில் நல்லா முழு வாழை இலையை போட்டுட்டு அதில் வெள்ளை சாதத்தை வச்சு சிவலிங்கமாக கருதி நீங்கள் வழிபாடு செய்யுங்க.
முடிந்தவர்கள் சாம்பார், பொரியல், வடை, பாயசம் இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் படையலிட்டு வழிபாடு செய்யலாம். அன்னாபிஷேக வழிபாட்டோட பலன்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சந்திர பகவானே தன்னுடைய சாபத்தை நிவர்த்தி செய்தனால நாம் அன்றைய தினம் வழிபாடு செய்கிறதுனால நமக்கு அனைத்து விதமான நன்மைகளுமே உண்டாகும். நாளைய தினம் முழு பௌர்ணமி. இந்த நாளில் வந்து சக்தி இந்த பிரபஞ்சத்தில் அதிகமாகவே இருக்கும். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் முழுமையாக சிவனை வந்து வழிபாடு செய்கிறதுனால உங்களுக்கு என்றென்றைக்குமே உங்களுடைய கர்ம வினைகள் அனைத்துமே குறைந்து நன்மையே உண்டாக்கும். நீங்கள் அரிசி வாங்கி கொடுக்கறது நாளைய தினம் சிவன் கோயிலில் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு நன்மையே உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். அதை தொடர்ந்து ஏதோ ஒரு 4 பேருக்கோ அந்த மாதிரி அன்னதானம் செய்வது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. தொடர்ந்து அதிதி பைரவி ஆன்மீகம் யூடியூப் சேனலை பாருங்கள். நன்றி.